உலக மாற்றத்தையும் உலக மாற்ற நிலையையும் ஆசான் என்ன சொல்றாங்கன்னா, ஓங்காரக்குடிலில் இருந்துதான் இந்த உலக மாற்றம் நடக்கும். இந்த உலக மாற்றத்தை எடுத்து சொல்வதுதான் நமது அரங்கர் டிவியினுடைய தலையாய கடமை. அரங்கர் டிவியின் மூலமாகத்தான் ஐயாவின் பெருமை, குடில் பெருமை, முருகப்பெருமானுடைய பெருமை, அகத்திய பெருமானுடைய பெருமை எல்லாம் வெளியாகின்றது. அப்ப இந்த அரங்கர் டிவியில் மூலமாகத்தான் இந்த உலக மாற்ற செய்திகள் அடுத்தடுத்து வரப்போகின்றது. அடுத்தடுத்து நான் ஓலைச்சுவடிகளில் இந்த உலக மாற்றத்தை பற்றி ஆசானுக்கு உரைக்க உள்ளேன். அத்தனையும் அரங்கர் டிவியில் வரும். இன்று படித்ததும் வரும், நாளை படிக்கப் போவதும் வரும். அரங்கர் டிவி ஒன்றே ஆன்மாவை ஆக்கம் பெற செய்யும் டிவி. இந்த அரங்கர் தொலைக்காட்சியானது மனிதனை மேம்பட வைப்பது. ஆசான் என்று சொன்னார், தைரியமாக சென்று பேசு, என் ஆசி உனக்கு உண்டுன்னு சொன்னார். அதனாலதான் பேசுறேன். கொரோனா வைரஸ் பத்தி பேசுறதுன்னா திருந்த மாட்டாங்க. அரங்க டிவியில இது சொல்லுங்க நீங்க. கொரோனா வைரஸ் வந்து போகருடைய விளையாட்டு. எப்படி? ஏன் நீ புலால் சாப்பிடுற? ஏன் சைவ சாப்பாடு சாப்பிட்டுட்டு உயிர் வாழ முடியாதா? யானை பெரிய உருவம், சைவம் ஏன்? யானைக்கும் புலிக்கும் ஓட்ட பந்தயம் விடுவோம், எது ஜெயிக்கும்? யானை தான் ஜெயிக்கும். புலி ஒரு கிலோமீட்டர் கூட ஓடாது, அரை கிலோமீட்டர்ல நாக்கு தள்ளி விடும். ஏன்? அது அசைவ பிராணி. யானை சைவ பிராணி, நிக்காம முப்பது கிலோமீட்டர் ஓடும், நான் ஸ்டாப் தேர்ட்டி கிலோமீட்டர் ஓடும். அது சைவம், அதுக்கு இறைக்காது. இதான் உண்மை. இப்படி உலக மக்கள் புலால் மறுத்து சைவ உணவை மேற்கொள்வதற்கு காலம் நெருங்கியாச்சு. அதற்கு அடித்த எச்சரிக்கை மணிதான் உகான் மாகாணத்தில் நடந்த இந்த கொரோனா வைரஸினுடைய தாக்குதல். நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன், கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. அந்த பேஷண்ட்டுக்கெல்லாம் ரூம், அந்த ரூமுக்கு சாப்பாடு யார் எடுத்துட்டு போறான்னா மனுஷன் எடுத்துட்டு போறான், ரோபோ.
என்ன மனுஷன் எடுத்துட்டு போனா மனுஷனுக்கு தொத்திக்குமே. ரோபோ போகுது. டாக்டர்ஸ் மட்டும் ட்ரீட்மெண்ட் சமயத்துல போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அவன் தனிமையில தான் இருக்கான். அதுவே பனிஷ்மெண்ட் இல்லை. நீ ஒரு உயிரை வெட்டி வெட்டி சாப்பிட்டியே, கட்டுவிரியம் பாம்பை சாப்பிட்ருக்க, வௌவாலை சாப்பிட்ருக்க, கரப்பாம்பூச்சியை சாப்பிட்ருக்க, அதுக்கு தண்டனை தான் இப்ப தனிமையில இருக்குது. மாறுங்க உலக மக்களே, அனைவரும் புலாலை ஒழித்து சன்மார்க்கத்திற்கு வாருங்கள். சன்மார்க்க உணவை உண்ணுங்கள். அரங்கர் டிவியை தொடர்ந்து காணுங்கள். அதில் உங்கள் அறிவை மேம்படுத்தும் பல செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். அரங்கர் டிவி வாழ்க, அரங்கமகா தேசிகரும் வாழ்க என்று சொல்கிறேன். வணக்கம்.